Hi friends, welcome to my story channel. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற story என்னென்னா, புதையுண்ட பந்தம். ஒரு சீக்ரெட்டான ஒரு மர்மமான ஒரு story. பார்க்க பார்க்க ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும், மிஸ் பண்ணிடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதையுண்ட பந்தம். அருண் தனது மனைவி தீபிகாவை திருமணம் செய்து கொண்ட ஒரே மாதத்திலேயே அவள் வெளிநாட்டு பயிற்சிக்கு சென்று விட்டாள். வீட்டில் அவனுக்கு பாதுகாப்பாக இருந்த ஒரே மனிதர் மாமியார் கமலா. அன்பானவராக இருந்தாலும் சில நேரங்களில் அவளின் நடத்தை அவனுக்கு விசித்திரமாக தோன்றியது. அவள் வீட்டின் பூட்டப்பட்ட ஒரு அறைக்குள் எப்போதும் செல்ல விட மாட்டாள். அந்த அறையை பார்த்தாலே அருணுக்கு ஒரு விளக்கமே இல்லாத ஒரு நடுக்கம். ஒரு நாள் இரவு வீட்டில் மின்சாரம் போய்விட்டது. அருண் டார்ச் எடுக்க கீழே இறங்க அந்த பூட்டப்பட்ட அறையின் உள்ளே யாரோ நடக்கிற சத்தம் கேட்டது. அதான் பூட்டி வைத்திருந்தேனே என்று மாமியார் மேலிருந்து கத்தினாள். அவளது குரலில் பயம் இருந்தது, கோபம் இல்லை. அருணின் மனதில் சந்தேக விதை நட்டது. மறுநாள் காலை அருண் அந்த அறையின் பூட்டில் புதிய ஓர் கீறல் இருப்பதை கண்டான். யாரோ அதை திறக்க முயன்றது போல இருந்தது. மாமியார் அதை பார்த்ததும் பதறி, நீதான் தொட்டியா என்று கேட்டாள். அவள் கண்களில் ஒரு உளறல், ஒரு துடிப்பு. இல்லையம்மா, என்ன நடக்குது இந்த வீட்டில் என்ற கேள்வி அவனை விடவே இல்லை. இரவு முழுவதும் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. கீழே யாரோ மெதுவாக பேசுவது போல ஒரு சத்தம் மீண்டும் மீண்டும் கேட்டது. படிக்கட்டு வழியாக சிறிதளவு ஒளி வந்தது. மாமியார் மட்டும் விழித்திருப்பது போல தோன்றியது. ஆனால் அவள் தனியாக பேசுவதை போலிருந்தது. அருண் மாமியாரின் அறையில் சுத்தம் செய்யும் போது ஒரு பழைய டைரி கண்ணில் பட்டது. எவரிடமும் சொல்லக்கூடாது என்று முதல் பக்கத்தில் எழுதப்பட்டிருந்தது. அவன் அதை திறப்பதற்குள் மாமியார் வந்து அதை அவனிடமிருந்து பறித்து விட்டாள். யாருடைய பொருளையும் அனுமதி இல்லாமல் தொடக்கூடாது அல்லவா? ஆனால் அவளது கைகள் நடுங்கியது. அன்றிரவு தீபிகா வெளிநாட்டிலிருந்து அழைத்தாள். அம்மா, எப்படி இருக்கீங்க என்று கேட்டபோது அருண் சற்று தயங்கினான். சரிதான், ஆனா என்ன சொல்ல அவனால் முடியவில்லை. மாமியார் அந்த அறைக்குள் என்ன வைத்திருக்கிறார்கள் என்று கேட்க நினைத்தான். ஆனால் அழைப்பின் போது அவள் அருகில் வந்து நின்றார். மாமியார் சமையல் அறையில் இருந்தபோது அருண் மீண்டும் அந்த பூட்டப்பட்ட அறையின் அருகே சென்றான். உள்ளிருந்து மெல்ல சுவாசம் போன்ற ஓசை, மனிதன் போல உயிருடன் இருப்பது போல. அருணின் இதயம் துடித்தது. அம்மா, உங்களுக்குள் யாராவது இருக்காங்களா என்று கத்தினான். மாமியார் ஓடி வந்து, அதெல்லாம் எதுவும் இல்லை, பழைய ஸ்டோரூம் என்றாள். அன்றிரவு அருண் கனவில் யாரோ அவனை அந்த அறைக்குள் அழைத்தது போல தோன்றியது. எழுந்தபோது அவன் நெற்றி வியர்வையில் நனைந்தது. இது என் மனச்சித்திரமோ, இல்லை வேற ஏதாவதா, இல்லை நம்முடைய பயமா என்று அவன் குழம்பினான். அந்த அறையோ அந்த அறை மட்டும் அமைதியாக இல்லை. வீட்டில் யாரும் இல்லாத நேரம். அருண் துணிந்து அந்த பூட்டை கையில் எடுத்தான். பூட்டில் பிளவு ஏற்பட்டிருந்தது. அது தானாகவே உடைகிறது போல. உள்ளே இருந்த தடக் என்ற ஏதோ விழுந்த சத்தம். இது சாதாரணமில்லை என்று அவன் பின்னோக்கி வந்தான். மாமியார் இரவு 3 மணிக்கு அழுது கொண்டிருப்பதை அருண் கேட்டான். நான் என்ன தவறு செய்தேன்? நீ ஏன் இப்படி நடந்தாய் என்று பேசுவதை அவன் கேட்டான். அது அருணுக்கு அல்ல. அவள் யாரோ ஒருவரிடம் பேசினாள். ஆனால் வீட்டில் அவர்கள் இருவரோ இருந்தனர். அவள் என்னுடன் பேசுறாங்க என்ற சிந்தனை அவனை உறைய வைத்தது. அருண் ஒரு பழைய பெட்டியை திறந்தபோது கிழிந்த புகைப்படம் ஒன்று விழுந்தது. அதில் மாமியார் தீபிகா, இன்னொரு முகம் மறைந்த நபர். மாமியார் அதை பார்த்ததும் முகம் வெண்மை அடைந்தது. அது யார் என்று அருண் கேட்டான். அந்த படம் இருக்கக்கூடாதது என்று அவள் குசும்பாக சொன்னாள். இரவு கதவின் கீழ் ஒரு சீட்டு இருந்தது. அந்த அறையை திறக்காதீங்க, உயிருக்கு மிகவும் ஆபத்து என்று. அருண் அதை படித்து நடுங்கினான். சீட்டில் எழுந்து மாமியாரின் கை எழுதுபோல் இருந்தது. அவள் தானே எழுதி ஏன் எச்சரிக்கிறாள்? அருணின் படுக்கையில் கீழ் ஒரு பழைய காசோலை போல ஒரு சாவி கிடைத்தது. அது அந்த பூட்டப்பட்ட அறையின் சாவியை பொருந்தும் போல இருந்தது. மாமியார் அந்த சாவியை பார்த்ததும் திடீரென கை நடுக்கத்துடன் பிடித்து கொண்டார். இது எப்படி உன்னிடத்தில் வந்தது என்று அவள் பயத்துடன் கேட்டாள். அவனால் பதில் சொல்லவே முடியவில்லை. வீட்டின் படிக்கட்டில் ஒரு சிறிய இரத்தக்கரை இருந்தது. அது யாருடையது என்று மாமியார் கேட்டதும், எதுவும் இல்லை, துடைத்திடு என்றார். ஆனால் அவளின் குரலில் மறைக்க முடியாத பதட்டம். அந்த கரை அறைக்கே வழிகாட்டியது. அருணுக்கு அந்த அறையில் யாரோ இருக்கிறார்கள் என்று நிச்சயம் ஏற்பட்டது. அன்றிரவு வீட்டில் தொடர்ந்து காலடி சத்தங்கள். அருண் கதவை திறந்து பார்த்தபோது யாருமே இல்லை. மாமியார் மட்டும் ஜன்னலின் அருகே நின்று வெளியே பார்த்து கொண்டிருந்தார். அவன் மீண்டும் வந்துடாதே என்று மௌனமாக சொன்னாள். அருண் கேட்டதும் அவள் உடனே திகைத்து மௌனமானாள். தீபிகா வெளிநாட்டிலிருந்து வீடியோ அனுப்பினாள். அருண், அம்மா நலமா? நான் பேசுகிறப்ப அவங்க அலாட்டலா இருப்பது போல இருக்கு. அருண் எதுவும் சொல்ல போகும்போது வீடியோவில் பின்னால் யாரோ சாயல் அசைந்தது. அதை பார்த்ததும் அருண் அதிர்ச்சியில் கை நடுங்கியது. அருணுக்கு அன்னோன் என்ற பெயரில் மின்னஞ்சல் வந்தது. நீ என்னை மறந்துட்டாயே என்று ஒரு வரி மட்டும். அதில் இணைக்கப்பட்டிருந்த புகைப்படத்தில் பூட்டப்பட்ட அறையின் உள்ளே யாரோ நின்ற உருவம். அந்த உருவம் அருணுக்கு ஆச்சரியமாக பரிச்சயமாயிற்று.
மாமியார் மதியத்தில் திடீரென மயங்கி விழுந்தார். அருண், அந்த அறையை திறக்காதே என்று அவள் மெதுவாக பேசியார். அவள் கைகளில் பழைய காயங்களின் அடையாளங்கள் இருந்தன. அவன் மனதில் பெரிய புயல். தீபிகாவுக்கு அழைக்க முயன்றும் லைன் அமையவில்லை. இரவு 12 மணி. திடீரென அந்த அறையின் பூட்டு தானாகவே திறந்து விழுந்தது. கதவு மெதுவாக முன் பின்னே ஆடியது. குளிர்காற்று அவன் முகத்துடன் பட்டது. உள்ளிருந்து ஒரு மங்கலான ஒலி. அம்மா, யாராவது உள்ளே இருக்காங்க என்று அருண் கத்தினான். மாமியார் ஓடி வந்து கதவை மூட முயன்றாள். ஆனால் கதவு அவளது கைகளை தள்ளி மீண்டும் திறந்துவிட்டது. அந்த நொடியில் உள்ளிருந்து யாரோ மூச்சு பிடிக்கும் சத்தம். அவன் விடமாட்டான் என்று அவள் அழுதாள். அவன் யார் என்று அருண் கேட்டதும் அவள் அமைதியாக நின்றார். அவன் உங்க மாமனார் என்று மாமியார் மெதுவாக சொன்னாள். அருண் அதிர்ச்சியில் நின்றான். ஆனா அவர் 10 ஆண்டுகளுக்கு முன் மரணமடைந்தார் இல்லையா? மாமியார் தனது தலையாட்டினார். அதுதான் எல்லோருக்கும் சொல்லப்பட்ட பொய். மாமியார் அலறியபடி சொன்னார், அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர். அவரால் தீபிகாவுக்கு நமக்கும் ஆபத்து. அதனால்தான் அந்த அறையில் அவனை பூட்டினேன் என்று கூறினார். அருணின் முதுகில் குளிர் ஒட்டியது. அவர் இப்போ வெளியே வந்துடுவாரா என்ற பயம். அருண் கதவை திறந்தான். உள்ளே இருந்து நாற்காலியில் கயிறுகள் கிழிந்திருந்தது. அன்று காலியாக இருந்தது. மூலையிலிருந்த சுவரில் இரத்தக்கரைகள். அவர் வீட்டுக்குள்ளேதான் இருக்கிறார் என்று மாமியார் அதிர்ச்சியில் சொன்னாள். இரவு திடீரென மேல்மாடி கதவு தட்டும் சத்தம். அருண் மெதுவாக படிக்கட்டில் இறங்கினான். கீழே யாரோ நின்று கொண்டிருந்தார். நிழல் மட்டும். அந்த நிழல் மெதுவாக தலையை உயர்த்தியது. அருண் என்று ஒரு ஆண்குரல். அருணும் மாமியாரும் பின்னோக்கி ஓடினார். அந்த நிழல் அவர்களை தொடர்ந்து வந்தது. மாமியார் அவரை காப்பாற்ற அருணை தள்ளி கதவை மூடினாள். உள்ளே யாரோ கதவை உடைக்க முயன்றனர். இருவரின் இதயம் துடிப்பு அதிகரித்தது. திடீரென வீடு முழுக்க அமைதி. கதவை திறந்து பார்த்தபோது யாரும் இல்லை. அந்த மனிதர் மறைந்திருந்தார். ஆனால் தரையில் ஒரு சீட்டு மட்டும். நான் என் குடும்பத்தை கூடியே பார்க்க வந்தேன். திடீரென தீபிகா வீடியோ காலில் அவளது கண்களில் பயம். அருண், அப்பா வராரு என்றாள். பின்னால் யாரோ நிழல் அசைந்தது. அழைப்பு முறிந்துவிட்டது. அருணும் மாமியாரும் அந்த அறைக்குள் ஓடினர். அறையின் கீழ் மறைத்து வைத்திருந்த ரகசிய கதவு திறந்தது. அதில் ஒரு மனிதர் நின்றார். தீபிகாவின் தந்தை. கண்கள் சிவந்தன. முகம் பேய் போல. நீங்க ஏம்மா என் குடும்பத்தை பிரிச்சீங்க என்றார். மாமியார் கண்ணீர் வடிக்க சொன்னார். உன் மனநிலை சரியில்லாம பொண்ணை காயப்படுத்த போறேன்னு பயந்தேன். அந்த மனிதர் திடீரென மௌனம்.
பின்னர் மெதுவாக தரையில் விழுந்தார். அருண் அவனை பிடித்தான். அவரது கண்களில் பிதற்றாத அமைதியான பார்வை. போலீசார் வந்ததும் அவர் அமைதியாக ஒப்படைக்கப்பட்டார். தீபிகா வீட்டிற்கு திரும்பி அம்மாவை கட்டிப்பிடித்து அழுதாள். அருண் மாமியாரை பார்த்து, நீங்க தான் எங்களை காப்பாத்தினீங்க என்றார். மாமியார் சிரித்தார். குடும்பத்தை காக்க சில உண்மைகளை பூட்ட வேண்டியதுதானே. அந்த பூட்டப்பட்ட அறை அவர்களது குடும்பத்தின் ரகசியங்களோடு நிரந்தரமாக மூடப்பட்டது. என்ன நேயர்களே, நம்மளுடைய இந்த சீக்ரெட்டான ஒரு ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் என்ன மாதிரி வீடியோ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் வந்து மானிட்டேஷன் ஆயிடுச்சு. உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுடைய சேனல் எதனா வந்து ப்ரொமோஷன் ஆகணும் அப்படின்னா என்னுடைய மெயில் ஐடிக்கோ இல்லை கமெண்ட்லேயோ நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் அதை ப்ரொமோட் பண்ணுவோம். கான்டாக்ட் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you.